வணக்கம். உலகிலே சுமார் 65% எண்ணெய் வித்து பயிர்களை இந்தியாவில் உற்பத்தி செய்து உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யும் எண்ணெய் வித்து பயிரான ஆமணக்கு விவசாய முறைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உலகத்தில் முதல் இடத்துல வந்து இந்தியா இருக்குது, இரண்டாவது சைனா, தென்னாப்பிரிக்கா நாடான எத்தியோப்பியா, அதற்கடுத்து வியட்நாம், தாய்லாந்து, பாகிஸ்தான் இப்படி வரிசையாக இருக்குது. இந்திய அளவில் பார்த்தோம்னா இந்தியாவில் முதல் இடத்துல உற்பத்தி செய்கிறது குஜராத். குஜராத்தில் வடக்கு பகுதியில் தான் மிக மிக அதிகமாக வந்து உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ராஜஸ்தான், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு அப்படின்னு இருக்குது. தமிழ்நாடு அளவில் பார்த்தோம்னா அதிகமாக உற்பத்தி பண்ணுறது வந்து கொங்கு மண்டலமான நாமக்கல், சேலம், ஈரோடு, தருமபுரி இந்த பகுதியில் தான் ஆமணக்கு விவசாய முறைகள் அதிகமாக வந்து உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. என்னென்ன ரகங்கள் வந்து தமிழ்நாடு அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி ஒவ்வொரு மாநிலம் வாரியாக என்னென்ன ரகங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, அதனுடைய மெயில் ஐடியும் உள்ள கீழே தொடர்பு எண் மெயில் ஐடியும் உள்ளே இணைச்சிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் சேலத்தில் உற்பத்தி பண்ணுறோட தொடர்பு எண்ணும் உள்ள கீழே வந்து இணைச்சிருப்பேன். ஒய்ஆர்சிஹெச்சோட CH1, YRCH2 இந்த ரெண்டு ரகங்களுடைய கிடைக்கும் அந்த கான்டாக்ட் நம்பரும் உள்ளே வந்து இணைச்சிருப்பேன், பார்த்துக்குங்க. இது விவசாயம் செய்யும் முறையை வந்து பார்த்துருவோம். மண்ணோட பிஹெச் வந்து 6லேருந்து 8.5 வரையில் இருக்கலாம். மண்ணில் தண்ணீர் தேங்காத நிலம் தான் மிக மிக நல்லது. இது ஆமணக்கு வந்து ஆழமான ஆணிவேர் அமைப்பு கொண்ட பயிர். அதனால் விவசாயம் செய்யும்போது முதல் உழவு வந்து ஒன்று உளி கலப்பையோ அல்லது கொழு கலப்பையோ சுழல் கலப்பையோ இந்த அல்லது சட்டி கலப்பையோ இந்த கலப்பையை வைத்து ஆழ உழவு செஞ்சுட்டு பிற அதுக்கடுத்து இந்த ஆமணக்கு விவசாய முறையில் பயிர் செய்யும்போது நல்ல மகசூல் வந்து கிடைக்கும். ஏன்னா ஆழமான உழவு செய்யும்போது தான் வேர் வந்து எந்த அளவுக்கு உழவு செஞ்சுருக்கோமோ அந்த அளவுக்கு ஆழமாக சென்று அதுக்கடுத்து சைடு பிரான்ச்சு வந்து அதிகமாக வந்து போகும். அப்போ வந்து மண்ணில் இருக்க சத்துக்கள் எல்லாமே எடுத்து வளரும். ஆழ உழவு செய்யும்போது உரங்களோட எண்ணிக்கை வந்து குறைவாகவே கொடுக்கலாம். இதில் இந்த எண்ணெய் வித்து பயிரான இருக்கிறதுனால இதில் வந்து கந்தக சத்து மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், கந்தக சத்து வந்து அதாவது சல்ஃபர் வந்து எண்ணெய் வித்து பயிர்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கணும். இந்த பயிருக்கும் சல்ஃபர் வந்து அது தனியாக வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா நல்ல மகசூல் வந்து கிடைக்கும் எண்ணெய் வித்து பயிரில். அதற்கடுத்து என்னென்ன ரகங்கள் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதை ரகங்களை பற்றியெல்லாம் மேலே போட்டிருக்கேன். ஒவ்வொரு பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரகங்கள் மாறுபடுது. என்னென்ன பட்டம் வந்து இருக்குன்னா ஆடி மாதம், வைகாசி மாதம், கார்த்திகை மாதம் இந்த 3 பட்டம் வந்து அதில் மிக சிறந்த பட்டம்னு சொன்னோம்னா வைகாசி பட்டம் தான் மிக மிக சிறந்த பட்டமாக வந்து இருக்குது. அதற்கடுத்து குஜராத்தில், அதாவது இந்திய அளவில் பார்த்தோம்னா குஜராத்தில் தான் அதிகமாக வந்து மகசூல் வந்து கிடைக்கிது. அங்கே தட்பவெப்ப சூழ்நிலை வந்து எப்படி இருக்குன்னா அங்கே கோடை மழை பெய்யும் போது நல்ல மகசூல் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது அதிகபட்ச வெயில் இல்லாமல் குறைந்தபட்ச வெயில் இல்லாமல் இருக்கும்போது நல்ல மகசூல் வந்து கிடைச்சிருக்கு.
அதிகமான மழைப்பொழிவு இருக்கும்போது வந்து அங்கே வந்து மகசூல் வந்து அதிகமாக வந்து கிடைக்கல. அது மழைப்பொழிவும் அனுப்பிச்சிருப்பேன், மழைப்பொழிவு லிங்க்கும் உள்ளே கொடுத்துருப்பேன். அதே மாதிரி அந்த எந்த வருடம் எந்த மாதம் வந்து அதிகமாக மகசூல் கிடைச்சது அப்படின்னு அந்த லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். இப்போ காமிச்சிருக்கிறது இந்த எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ வரும், அது எவ்வளோ ஈல்டு வந்து வந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் இந்த பதிவு இதை. அதற்கடுத்து இந்த செடியை தாக்கும் நோயை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இது வந்து ஈஸியாக, ரொம்ப ஈஸியாகவே நோய் வந்து தாக்கும். அதனால தான் வரப்பு பயிராக வந்து அதிகமாக வந்து பயிர் செய்வாங்க. இதே இது தனிப்பயிராக பயிர் செய்யும்போது என்னென்ன நோய் வந்து தாக்கும்னா, பொதுவாகவே சாம்பல் நோய், வாடல் நோய், இலை புள்ளி நோய், இலை கருகல் நோய், அதுக்கடுத்து செடி கருகல் நோய், அதுக்கடுத்து வந்து இலை உண்ணும் பூச்சி, சாறு உறும் பூச்சி, காய்ப்புழு, இந்த பூச்சிகள்லாம் வந்து வருது. அதில் ஈஸியான முறையில் வந்து என்னென்ன பண்ணலாம்னா, முதல்ல வந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விதை நேர்த்தி வந்து ட்ரைகோடர்மா விரிடியை வச்சு விதை நேர்த்தி பண்ணுறது மிக சிறப்பு. அதுக்கடுத்து வாடல் நோயை கட்டுப்படுத்துறது வந்து துவரையை ஊடுபயிராக பண்ணும்போது வந்து வாடல் நோய் வந்து கட்டுப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காய்ப்புழுவும், அதாவது இந்த செடியை தாக்குறதை காட்டிலும் துவரையை வந்து காய்ப்புழு வந்து அதிகமாகவே தொலைச்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து செடி கருகல் நோய், தண்ணீர் தேங்குற இடத்துல வந்து இந்த செடி கருகல் நோய் வந்து இலை கருகி அதுக்கடுத்து வந்து செடியை அப்படியே மொத்தமாக வந்து இறந்துடுது. அதற்காக தான் விதை நேர்த்தி செய்து மேட்டுப்பாதை அமைத்து அதை தண்ணீர் தேங்காத நிலத்தில் வந்து இந்த ஆமணக்கு பயிர் செய்வது மிக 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 நல்லது. அது சிகப்பு ரோமப்புழு அப்படின்னு சொல்கிற புழு வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுன்னா, திணை பயிராவோ அல்லது காட்டாமணக்காவோ வேலி பயிராக பயிர் செய்யும்போது வந்து இந்த சிகப்பு ரோமப்புழுவை வந்து கட்டுப்படுத்தலாம். அதற்கடுத்து இலையை உண்ணும் புழு, அதாவது சாறு உறிஞ்சு பூச்சி, இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இலை உள்ள புழு வந்து அதுக்கு வந்து பெவேரியா பேசியானா, பேசிலஸ் துருஞ்சியஸ், இந்த பயோ கண்ட்ரோல் வந்து தெளிக்கும் போது வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து கட்டுப்படுத்தலாம். அதற்கடுத்து இதில் வந்து இதில் ஆண் பூ பெண் பூ அப்படின்னு ஒரே குருத்துலேயே ஆண் பூ பெண் பூ வந்து இருக்கும். இதில் ஹைபிரிட் வெரைட்டியில் வந்து எவ்வளோ இடைவெளி வந்து விடலாம்னா, ஒட்டு ரகங்கள், வீரிய ஒட்டு ரகங்கள் வந்து 4 அடிக்கு 4 அடி அல்லது 5 அடிக்கு 4 அடி வைக்கலாம். நம்ம நாட்டு ரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது பண்டைய கால ரகங்கள் சொல்ல வந்து 8 அடிக்கு 4 அடி அப்படின்னு கூட வைக்கலாம். அந்தளவுக்கு இடைவெளி வந்து வைக்கிறது நல்லது. இது மகசூல் வந்து அதாவது 90வது நாள்லேருந்து ரகத்தை பொறுத்து இருக்குது. மினிமம் 90வது நாளில் அறுவடை ஆரம்பிக்கும், முதல் அறுவடை. அதற்கடுத்து ஒரு வருடம் கூட அறுவடை வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அடி உழவு வந்து ஆழ உழவு வந்து சிறப்பாக பண்ணிடுறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இதிலிருந்து என்னென்ன எண்ணெய் வந்து அதாவது என்னென்ன இந்த கிடைக்கும் எண்ணெய் வந்து எதற்கு பயன்படுத்துது அப்படின்னு, மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கு, செரிமான கோளாறை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதிகமாக வந்து ஆயுர்வேதிக் சித்த மருத்துவத்தில் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. மசாஜ் செய்கிறதுக்கு இந்த எண்ணெயை தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு இந்த இது, தோல் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும், மாதவிடாய் கோளாறு சரி பண்ணுறதுக்கும், முடியை பராமரிக்கிறதுக்கும் இந்த எண்ணெயை வந்து இது வந்து இந்த எண்ணெய் வந்து அதிகமாக வந்து இண்டஸ்ட்ரியலில் வந்து கிரீஸ் ரெடி பண்ணுறதுக்கு, ஆயில் லூப்ரிகேஷன் ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறதுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த ஆயிலை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் முதல் உலகப் போர் நடக்கும்போது மட்டும்தான் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தி ஃப்ளைட்டில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல அதுக்கடுத்து வந்து பயன்படுத்துகிற, அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து பயன்படுத்துகிற வந்து ஃபியூல் A+ அப்படின்னு அந்த எண்ணெயை தான் ஃப்ளைட்டில் வந்து பயன்படுத்துகிறாங்க ஃபியூலாக. இது அதிகமாக பயன்படுத்த வந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேத. இது விதை நேர்த்தி பண்ணும்போது ஹைப்ரிட் ரகம், அதாவது வீரிய ஒட்டு ரகத்தை வந்து தண்ணீரில் வந்து சுமார் 12 மணி நேரம் ஊற வைத்தாலே போதும். இதே இது நாட்டு ரகங்கள் வந்து தோல் அமைப்பு வந்து மிக கடினமான இருக்கும். அதனால் அது 12 மணி நேரத்துலேருந்து 14 மணி நேரம் கூட ஊற வைக்கிறது மிக சிறப்பது.